ஒரு மனிதர் ரமலானிலே சூரத்துல் கத்ர் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்று துவங்குகின்ற அந்த ஸூராவை ஓதுகின்ற முறைமையையும் அதன் பலனையும் கூறுகின்றார். அதே போன்று சூரத்துல் முல்க் ஓதுவது பற்றியும் கூறுகின்றார். இரண்டு நிமிடம் கொண்ட இந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என்பதே தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். உயிரிலும் மேலான நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறுதி நாளின் மூன்று வகையான அடையாளங்களை கூறியிருக்கின்றார். சிறிய வகை என்பது அதில் ஒரு வகையாகும். அந்த சிறிய வகை அடையாளங்களில் ஒன்று அறிவு குறைந்து மடமை அதிகரித்துவிடும் என நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது. இந்த மனிதர் சூரத்துல் கத்ர் என்ற அந்த அத்தியாயத்தை ஓதுவது பற்றி, சூரத்துல் முல்க் ஓதுவது பற்றி, வறுமை நீங்குவதற்கான வழி பற்றி இவர் கூறுவது அனைத்துமே இவ்வாறு அறிவீனத்தின் வெளிப்பாடாகும். இஸ்லாமிய அறிவாகிய குர்ஆன் சஹீஹான ஹதீஸின் அறிவு கிடையாது. வாழ்க்கையிலே ஆயுளிலே எமக்கு வழங்கப்படுகின்ற அல்லாஹுடைய ரிஸ்கிலே இதற்கு அபிவிருத்தி ஏற்படுவதற்கு நபி அவர்கள் கூறிய உண்மையான ஹதீஸ் என்ன? ஆம், ஹதீஸ் நூல்களிலேயே முதலிடத்தில் உள்ள சஹீஹ் புகாரியிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸிலே இதற்கான வழிகாட்டல் இருக்கின்றது. உயிரிலும் மேலான நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் சர்ரஹு அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, உணவிலே தனக்கு வழங்கப்படுகின்ற செல்வங்களில் அபிவிருத்தி வேண்டுமென யார் விரும்புகின்றாரோ அதே போன்று அவருடைய வாழ்நாள் நீடிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தனது இரத்த உறவை சேர்ந்து நடக்கட்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். இரத்த உறவினர்கள் எங்களுக்கு தீங்கிழைத்தாலும் அவர்களுடைய உறவை துண்டிக்காமல் இருப்பதுதான் உண்மையில் இரத்த உறவை சேர்ந்து நடப்பது என்றும் நபி அவர்கள் கூறினார்கள். எனவே ஒரு மனிதன் மேலிருந்து கீழ் நோக்கி நீர் விழுவதை விட வேகமாக அதிகமாக உணவிலும் வாழ்விலும் அபிவிருத்தி தேவையா? உங்களது உறவினர்கள் இரத்த உறவினர்களோடு சேர்ந்து நடவுங்கள். அது அல்லாஹ்விடம் மிக பெருமதியான ஒன்று. அதனை உடைத்த முறித்தவர்கள் சுவனமே செல்ல முடியாது. அவர்களோடு அல்லாஹ் உறவை துண்டித்து விடுவான். எனவே இந்த மனிதர் கூறியிருப்பது இவர் இவர் காண்பிக்கின்ற காட்சிகளிலே தலைப்பாகை, பச்சை தலைப்பாகை அணிந்த ஒரு சிலர் அமர்ந்திருக்கின்ற காட்சியையும் காண்பிக்கின்றார். ஹரி பகடி, பச்சை தலைப்பாகை என்ற பெயரிலே கலிமா சொல்லும் சமூகத்தில் ஒரு சாரார் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் பாகிஸ்தானில் இருக்கின்ற இவர்கள் இலங்கைக்கும் இரம் இறக்குமதியாகி இருக்கின்றார்கள். மார்க்கத்தின் பெயரால் இவர்கள் சொல்லுவது அனைத்துமே கதைகளாகவே கூறுவார்கள். எனவே குர்ஆன் ஓதுவது, அது சூரத்துல் கத்ராக இருக்கலாம், சூரத்துல் முல்காக இருக்கலாம், ஒட்டுமொத்த குர்ஆனையும் ஓதுவது மிகச் சிறப்பானதாகும். ஆனால் குர்ஆனின் சூறாக்களுக்கு இதுபோன்று இல்லாத சிறப்புகளை கூறுவது, ரமலானிலே இருபத்தி ஒரு தடவை மகரிபுக்கு பிறகு இதனை ஓதினால் வறுமை நீங்கும், பணம் கொளிக்கும் என்றெல்லாம் கூறுவது நிச்சயமாக அறிவீனத்தின் வெளிப்பாடாகும். எனவே மிகச் சுருக்கமாக உயிரிலும் மேலான நபி அவர்கள் கூறிய உண்மையான ஹதீஸ், மிக பெருமதியான இரத்த உறவை சேர்ந்து நடவுங்கள், இரண்டு நோக்கங்கள் நிறைவேறும். ஒன்று, உங்களுடைய செல்வங்களிலே அபிவிருத்தி ஏற்படும், அதே போன்று உங்கள் வாழ்நாளில் கூட அபிவிருத்தி ஏற்படும். இதுதான் உண்மையான ஹதீஸ். ஆனால் இங்கே முன்வைக்கப்பட்ட பதிவு என்பது அறிவு இல்லாமல் அறியாமை பெருகியிருக்கக்கூடிய ஒரு மனிதர் எந்த ஆதாரமும் இல்லாமல் கூறுகின்ற செய்தி. அதுபோன்றவற்றிலே ஏமாறுவதிலிருந்து மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். அல்லாஹ்விடமிருந்தும் தூதரிடமிருந்தும் மார்க்கம் கற்று உள தூய்மையோடு அந்த குர்ஆன் சுன்னா ஒளியில் ஒரு முஸ்லிமாக வாழ்ந்தால் மட்டுமே இம்மை மறுமை நலவுகளை அடைய முடியும். அதற்கான வழிகாட்டலை தந்திருக்கின்றோம். இந்த பாக்கியத்திலிருந்து பயனடையும் பொருட்டு குர்ஆன் சஹீஹான ஹதீஸை உள தூய்மையோடு அதன் உண்மையான முறையிலே வாழ்ந்து மரணித்தால் அல்லாஹ்வின் அருளை கொண்டு நீங்கள் சுவனம் செல்ல முடியும். அந்த பாதையிலே நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்பதே எமது உபதேசமாகும்.